எந்தெந்த பணிகளை சூஸ் பண்ணணுன்றதை முந்தையெல்லாம் மாநில அரசுகள் செலவு சூஸ் பண்ணது, இப்போ மத்திய அரசு தான் சூஸ் பண்ணணுன்ட்டாங்க. பெயர் மாற்றம் அது ஒரு முக்கியமான விஷயம் தான். ஆனால் அதை விட முக்கியமானது கண்டென்ட்டை மாற்ற மாற்றியது. மகாத்மா காந்தி பெயரை இவர்கள் மாற்றுகிறார்கள் என்றால் நாளை கண்டிப்பாக ரூபா நோட்டிலிருந்தும் காந்திஜி பெயர் எடுக்கப்படும். மகாத்மா காந்தியின் சித்தாந்தத்துக்கு இவர்கள் எதிரானவர்கள். மகாத்மா காந்தியை கொலை செய்தது ஹிந்துத்வா சித்தாந்தம். அதாவது அது ஒரு ஷாக் அப்சர்வராக இருக்குது. இந்தியாவின் கிராமப்புற வறுமை என்பது ஒரு மிகப்பெரிய சிக்கல். ஏன்னா ஒரு பக்கம் இந்தியா வளர்ந்து கொண்டே இருந்தாலும் இன்னொரு பக்கம் வறுமைக்கும் வளமைக்கும் இடையிலான வேறுபாடு, அதாவது the difference between haves and have நாட்ஸ்னுவாங்க. Rich and poor வந்து உலகத்திலேயே அதிகமாக இருக்கக்கூடிய நாடு இந்தியா தான். உலகத்திலே இந்தியாவை விட பணக்கார நாடுகளும் இருக்குது, உலகத்திலே இந்தியாவை விட ஏழ்மையான நாடுகளும் இருக்குது. ஆகவே இந்த பின்புலத்தில் பார்க்கும் பொழுது நூற்றி நாற்பது கோடி மக்கள், அடிப்படையில் ஒரு வேளாண் தேசம். இதில் இந்த திட்டத்தை வந்து ஊற்றி மூடுறதுன்றது டைரெக்டாக ஊற்றி மூடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மூடுறது. நாற்பது சதவீதத்தை நீ கொண்டு போய் மாநில அரசாங்கம் தலையில் கட்டுற. இன்றைக்கி எல்லா மாநில அரசாங்கங்களுக்கும் பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ் உட்பட பெரும்பாலும் அவங்க தான் விதைக்கு விதை விதைப்பு காலத்துலேயும் அறுவடை காலத்துலேயும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படாதுன்றான். எங்கெங்கே போவான் அவன்? அப்போ அவன் கொடுக்குற வேலைக்கு நீ போகணும். இது வந்து அந்த ஃபியூடல் கல்ச்சர்னு சொல்கிறோம்ல அருள், நம்ம அந்த பண்ணை அடிமைத்தனத்தை நிலப்பிரபுத்துவத்தை மறுபடியும் ரீசைக்கிள் பண்ணக்கூடிய ஒரு திட்டம் இது. இது இது வந்து மேம்போக்காக பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தோணும் அருள். இவர்கள் வந்து சித்தாந்த ரீதியாகவே இந்த திட்டத்துக்கு எதிரானவர்கள். நீங்கள் பிஜேபினா என்ன, ஆர்எஸ்எஸ்னா என்ன, வலதுசாரி பொருளாதாரம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். இந்த நான் கூப்பிட்டேன் எனக்கு ஆள் வரலன்னா நீ மார்க்கெட் ரேட்டை கொடு, நீ தானே சொல்கிற எல்லாத்தையும் மார்க்கெட் டிசைட் பண்ணுதுன்னு, அது எப்படி வராமல் போயிடுவான்? சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் கொண்டு வரல. போபால் மாதிரி ஒரு ட்ராஜடி நடக்கும். ஒன்றும் இல்லைங்க, திருவ நம்ம திருநெல்வேலி கூடங்குளத்தில் ஒரு நியூக்ளியர் நடக்கக்கூடாதுங்க. ஒரு வேளை ஏதாவது ஒரு விபத்து நடந்ததுன்னா முடிஞ்சுது.
முடிஞ்சுது.
அங்கே மூவாயிரம் கோடி எந்த அளவுக்கு பத்தும்? அமெரிக்காவில் எந்த நியூக்ளியர் பிளான்ட்டுக்குமே லைபிலிட்டி கிளாஸ் கிடையாது. அது தெரியுமா உங்களுக்கு?
ஓகே,
சீலிங் கிடையாது. எவ்வளோ நடக்குதோ அவ்வளோத்தையும் நீ கொடுத்தாகணும். முப்பதாயிரம் கோடினா முப்பதாயிரம் கோடி நீ கொடுத்தாகணும். இல்லை முந்நூறு கோடி தான் சொன்னால் முந்நூறு கோடி கொடுத்தாகணும். சீலிங் எப்படி வைப்ப நீ? நீ சீலிங் வைக்கிற மூவாயிரம் கோடின்னு இதை விட ஒரு அயோக்கியத்தனம் ஏதாவது உண்டா? அதுக்கு என்ன மாதிரியான நகாசு வேலை பண்ணுறாரு மந்திரின்னா ஜிதேந்திர சிங். ரெண்டாயிரத்தி எட்டில் இருந்த விஞ்ஞானம் இல்லை, இப்போ விபத்தே வராதுன்றாரு. ஹலோ, எவனுமே சொல்ல முடியாது. அது ரொம்ப dangerous technology. Nuclear technology is a dangerous technology. ஆனால் அதை தவிர்க்கவும் முடியாது. இன்ன வரைக்கும் அந்த ஸ்பெண்ட் ஃபியூவலை என்ன பண்ணுறது நமக்கு தெரியல இல்லையா?
தெரியல,
இதில் நீ மூவாயிரம் கோடின்னு கேப் வைக்கிற. அந்த பில்லோட பேர் அக்ரோனிம் சாந்தி. ஒரு முழு பொருளை முதலாளித்துவ நாட்டில் கூட இது நடக்காதுங்க. சிங்கப்பூரில் தனியார் துறையை ஊக்குவிக்கிறான்னா பொதுத்துறையை அவன் அழிக்கலை. இவன் பொதுத்துறையை அழித்து தனியார் கொடுக்குறான். பிஎஸ்என்எல் சென்னை டெலிஃபோன்ஸை அழித்து பிஎஸ்என்எல் உருவாக்கி பிஎஸ்என்எல் ஸ்ட்ரக்சரை தூ பூரா தூக்கி ஏர்டெலுக்கும் ஜியோக்கும் கொடுக்குறான்.
கொடுத்துட்டாங்க.
அங்கே அப்படி கிடையாது.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
இந்தியா முழுவதும் தற்போது எதிர்க்கட்சிகளால் மிகவும் அதிதீவிரமாக எதிர்க்கப்பட்டு வருகிறது எம்நேரகா ஸ்கீமுடைய இந்த பெயர் மாற்றம். பெயர் மாற்றம் மட்டுமல்ல, அதன் ஊடாக அவர்கள் செய்திருக்கக்கூடிய பலவிதமான மாற்றங்கள். நேற்றைக்கு நாடாளுமன்றத்தில் இது வந்து மசோதா நிறைவேறி இருக்கிறது, அமலுக்கும் வரவிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதை ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் இதை எப்படி மதிப்பீடு செய்கிறீங்க? எதிர்க்கப்பட வேண்டிய தேவைகள் இருக்குதா சார்?
சார், பெயர் மாற்றம் மட்டும் இல்லை சார், பெயர் மாற்றத்தோட முக்கியம் அதோட உள்ளடக்கத்தையே சிதைச்சிட்டாங்க. இப்போ வந்து மத்திய அரசாங்கத்தோட முழு அளவிலான திட்டம் அது. இப்போ மாநில அரசுகள் நாற்பது சதவீதம் கொடுக்கணும், மத்திய அரசு அறுபது சதவீதம் கொடுக்குன்றாங்க. எந்தெந்த பணிகளை சூஸ் பண்ணணுன்றதை முந்தையெல்லாம் மாநில அரசுகள் செலவு சூஸ் பண்ணது, இப்போ மத்திய அரசு தான் சூஸ் பண்ணணுன்ட்டாங்க. பெயர் மாற்றம் அது ஒரு முக்கியமான விஷயம் தான். ஆனால் அதை விட முக்கியமானது கண்டென்ட்டை மாற்ற மாற்றியது. மகாத்மா காந்தி பெயரை இவர்கள் மாற்றுகிறார்கள் என்றால் நாளை கண்டிப்பாக ரூபா நோட்டிலிருந்தும் காந்திஜி பெயர் எடுக்கப்படும். மகாத்மா காந்தியின் சித்தாந்தத்துக்கு இவர்கள் எதிரானவர்கள். மகாத்மா காந்தியை கொலை செய்தது ஹிந்துத்வா சித்தாந்தம். அமைப்புகளின் பெயர்களை நீங்கள் சொல்லலாம், சொல்லாமலும் போகலாம். பிஜேபியுடைய வரலாறு, ஆர்எஸ்எஸ் வரலாறு தெரிந்தவர்களுக்கு மகாத்மா காந்தி பெயரை அவர்கள் மாற்றுவதன் சூட்சமும் ரொம்ப தெள்ள தெளிவாகவே புரியும். அது ஒரு பக்கம். பெயர் மாற்றத்தை கூட தள்ளி வைப்போம். அதனுடைய உள்ளடக்கம் என்பது மிகுந்த ஆராய்ச்சிக்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் யூபிஏ கவர்மெண்ட்டில் கொண்டு வரப்பட்டது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் ஆட்சியில் கிராமப்புற வறுமையை ஒழிப்பது தான் அதனுடைய ஒரே நோக்கம். ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது பொருளா சர்வதேச பொருளாதார நெருக்கடி, அதை விட முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு கொரோனா காலகட்டத்தில் கிராமப்புறங்களில் வந்து பெரிய அளவில் வறுமை பட்டினி சாவுகள் இல்லாமல் காப்பாற்றியது இந்த நூறு நாள் வேலை திட்டம் தான். நூறு நாள் வேலை திட்டம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் கொரோனா காலத்தில் இந்தியாவில் சில கோடி பேர் வந்து ப பட்டினி பசிக்கு பலியாகி இருப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பெங்கால் ஃபெமைன் ஒன்று வந்தது, வங்க பஞ்சம். கூகுள் பண்ணிங்கன்னா வரும்.
ஓகே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று வங்க பஞ்சம், பெங்கால் ஃபெமைன் அப்படின்னு ஒரு அது அதோட பேர். அது வந்து வங்கத்தோட பஞ்சம். அதை பற்றி நிறைய லிட்ரேச்சர்லாம் கூட வந்திருக்கு. வங்க பஞ்சத்தின் பொழுது நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீ பெங்கால் ஃபெமைனின் பொழுது கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பேர் இறந்ததாக புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றன.
எஸ்.
அதை விட அதிகமாக இருக்கும், ஐம்பது லட்சம் பேர் அது இறந்திருப்பார்கள் என்று கணிக்கப்படுகிறது.
கொரோனா காலத்தில் இந்தியாவில் இறந்தவர்கள் எண்ணிக்கை இந்திய அரசோட கணக்கு ஐந்து லட்சம். ஆனால் WHO மற்றும் சர்வதேச நிறுவனங்கள் ஐம்பது லட்சம் பேர் இறந்தார்கள் என்று சொல்லுகிறது. நிச்சயமாக கொரோனா காலத்தில் வந்து வங்கப்பிரிவினையை விட மோசமானது நிச்சயமாக அப்படி சொல்ல முடியாது, தவறு. கண்டிப்பாக இன்னொரு ஐம்பது லட்சம் பேராவது அல்லது வந்து ஒரு கோடி பேராவது நூறு நாள் வேலை திட்டம் இல்லை என்றால் வறுமையில் மாண்டிருப்பார்கள். அதை தடுத்தது நூறு நாள் வேலை திட்டம்.
முக்கியமான ரோல் இருக்கு, அதுக்கு
முக்கியமான ரோல் இருக்குது அதுக்கு. அதாவது அது ஒரு ஷாக் அப்சர்வராக இருக்குது. இந்தியாவின் கிராமப்புற வறுமை என்பது ஒரு மிகப்பெரிய சிக்கல். ஏன்னா ஒரு பக்கம் இந்தியா வளர்ந்து கொண்டே இருந்தாலும் இன்னொரு பக்கம் வறுமைக்கும் வளமைக்கும் இடையிலான வேறுபாடு, அதாவது the difference between haves and have நாட்ஸ்னுவாங்க. Rich and poor வந்து உலகத்திலேயே அதிகமாக இருக்கக்கூடிய நாடு இந்தியா தான். உலகத்திலே இந்தியாவை விட பணக்கார நாடுகளும் இருக்குது, உலகத்திலே இந்தியாவை விட ஏழ்மையான நாடுகளும் இருக்குது. ஆனால் ஏழ்மைக்கும் பணக்காரனுக்கும் ஏழ்மைக்கும் பணத்துக்கும் வளமைக்கும் வறுமைக்கும் இடையிலான வேறுபாடு இந்தியாவில் தான் நம்பர் ஒன் உலகத்திலேயே. இது ரொம்ப வித்தியாசமான ஒரு பேரடாக்ஸ். இந்த இடத்துல வந்து நூறு நாள் வேலை திட்டம் போன்றவை வந்து கடந்த இருபது ஆண்டுகளாக கிட்டத்தட்ட வந்து இந்தியாவை வந்து மிகப்பெரிய பேர அழிவிலிருந்து கா மிகப்பெரிய அழிவிலிருந்து காப்பாற்றி இருக்குது, பட்டினி சாவுகளிலிருந்து பஞ்சத்திலிருந்து காப்பாற்றி இருக்குது. நான் தான் சொல்கிறேனே உங்களுக்கு, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு கொரோனா காலகட்டத்தில் வந்து நூறு நாள் வேலை திட்டம் இல்லை என்றால் நிச்சயமாக வந்து என்னை பொறுத்தவரையில் பல லட்சம் பேர், ஏன் கோடிக்கணக்கில் கூட இந்தியர்கள் மாண்டு போயிருப்பார்கள். இந்த திட்டத்தை ஊற்றி மூட வேண்டும் என்பது பதவிக்கு வந்த முதல் நாளிலிருந்து மோடியோட உயர்ந்த லட்சியம். எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, மோடி பதவிக்கு இரண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்த அருண் ஜேட்லி அவர்கள், அவர் கொஞ்சம் சாஃப்ட் லைன், அதனால தான் வந்து அந்த அவருடைய காலத்தில் அதை மூட விடாமல் கொஞ்சம் தடுத்தார். நாடு விடுதலை அடைந்த பிறகும் இந்தியாவில் இத்தகைய திட்டங்கள் தேவைப்படுகிறது என்பது கடந்த அறுபது ஆண்டு கால ஆட்சியாளர்களின் முக லட்சணத்தை காட்டுகிறதுன்னு ஒரு பீடிகையை போட்டு தான் அந்த நூறு நூறு நாள் திட்டத்துக்கான ஃபண்டையே அவர் அலாட் பண்ணும்போது அனௌன்ஸ் பண்ணுறாரு. அவர் வந்து இந்த வார்த்தைகளை சொல்லி தான் அவர் சொல்கிறார். ஏன்னா அப்பயே மூடிடுவாங்கன்னு எதிர்பார்த்தது.
ஓகே ஓகே
பத்தாண்டுகள் தப்பி பிழைத்த திட்டம் என்று மாட்டிக்கொண்டு விட்டது. முழுக்க முழுக்க வலதுசாரி பொருளாதாரத்தை நோக்கி, வலதுசாரி பொருளாதாரத்தில் கூட வந்து மே ஓரளவுக்காவது மனிதாபிமானம் இருக்கும், அதுவும் கிடையாது. இங்கே இது வந்து ஒரு குரோனி கேபிட்டலிசம்வாங்க, அதை நோக்கி இவர்கள் வந்து தங்களுக்கு வேண்டியவர்களுக்கு எல்லாவற்றையும் வாரி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்க விரும்புகிறார்கள். மோடி அரசு செய்த பாவங்களிலேயே, செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவங்களிலேயே நம்பர் ஒன் பாவம் நூறு நாள் வேலை திட்டத்தை ஊற்றி மூடியது.
பட்
ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கொடுமை இது. இது வந்து இந்தியாவின் வறுமை, இந்தியா கிராமப்புறங்களினுடைய நிலைமை, வறுமைக்கும் வளமைக்கும் இடையிலான வேறுபாடு, ஒரு சதவீத மா நாற்பது ஒரு சதவீத இந்தியர்கள் நாற்பது சதவீத செல்வங்களை அனுபவிக்கிறார்கள், கட்டுப்படுத்துகிறார்கள். ஆகவே இந்த பின்புலத்தில் பார்க்கும் பொழுது நூற்றி நாற்பது கோடி மக்கள் அடிப்படையில் ஒரு வேளாண் தேசம். இதில் இந்த திட்டத்தை வந்து ஊற்றி மூடுறதுன்றது டைரெக்டாக ஊற்றி மூடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மூடுறது. நாற்பது சதவீதத்தை நீ கொண்டு போய் மாநில அரசாங்கம் தலையில் கட்டுற. இன்றைக்கி எல்லா மாநில அரசாங்கங்களுக்கும் பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ் உட்பட பெரும்பாலும் அவங்க தான் எல்லா மாநில அரசுகளுக்கும் வருமானமே கிடையாது. ஜிஎஸ்டி வந்த பிறகு மத்திய அரசாங்கத்தை நம்பி தான் இருக்குது, திருவோடு தான் ஏந்துறாங்க. அப்போ அவங்க தலையில் அதிகப்படியான சுமை. இது எங்கே போய் முடியும்னா மாநில அரசாங்கங்களால் அதை செயல்படுத்த முடியாது. அஞ்சுலேருந்து ஏழு வருஷத்துக்குள்ளே என்னுடைய கணக்கு அஞ்சு வருஷத்தில் இந்த திட்டம் முற்றிலுமாக மறைந்து போகும். அதுக்கான வேலை
From B J P point of view நான் கேட்டேன் சார். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா நாடு வந்து முன்னேறிக்கிட்டு இருக்குது, மக்கள் முன்னேறிக்கிட்டு இருக்காங்க, படிப்படியாக ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு முன்னேற்றம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது எவ்வளவு நாள் தான் அந்த வேலையிலே இருப்பாங்க, அவங்க அடுத்தடுத்த வரைக்கும் நகருவாங்க, நீங்கள் அப்படி கூட பார்க்கலாமேன்னு சொல்கிறாங்களே.
உங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது? இது எப்படின்னா ரிசர்வேஷனுக்கு எதிராக பேசுகிற மாதிரி. அம்பேத்கர் வந்து முதல் பத்து வருஷம் தானாரு. இன்றைக்கி நம்ம அப்போ எவ்ரி டென் இயர்ஸ்க்கு இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே தான் போகிறோம். இன்றைக்கி வந்து உண்மையிலேயே ரிசர்வேஷன் வந்து வேணுமா வேணாமான்னா மனசாட்சி உள்ள ஒருத்தன் அவன் உயர்ந்த ஜாதியில் பிறந்தா கூட ரிசர்வேஷன் வேணும்னு தான் சொல்லுவான். ஏன்னா இன்னமும் கீழே போய் சேரல. அது வசதி வந்திருக்கலாம், வாய்ப்பு வந்திருக்கலாம், சோஷியல் ஸ்டிக்மா மாறல இல்லையா?
Okay okay yes
அந்த மாதிரி தான் எதுவும் இந்த இப்போதைக்கெல்லாம் அதை நினச்சி கூட பார்க்க முடியாதுங்க. அதை இந்த அளவுக்கு ஒழிச்சு கட்டுற ஒழிச்சு கட்டுறதுன்றது இப்போதைக்கு வந்து எல்லாரும் முன்னேறிட்டாங்கன்னு நீ சொல்லுவியா? அப்போ ஒரு சதவீத மக்கள் நாற்பது சதவீத வளங்களை அனுபவிக்கிறாங்கன்ற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கு நீ என்ன சொல்லுவ? டேட்டாவை கில் பண்ணது தானே இந்த கவர்மெண்ட்டோட ஒரே சாதனை. It's a no data alliance. எது கேட்டாலும் டேட்டா இல்லை. இப்போ ஒரு மாதத்துக்கு பத்து நாளைக்கு முன்னால் இண்டுல வந்தது என்ன? ஐஎம்எஃபோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, இந்தியா புள்ளி விவரங்களோட தரம் உலகத்திலே அதல பாதாளத்தில் இருக்குது. அப்போ நீ சொல்கிற வளர்ச்சி குறியீடுன்றதுலாம் பொய். உன் டேட்டாவோட ஸ்டாண்டர்டு சும்மா ஒன்றும் இல்லைங்க. ஒரு ஜிடிபியை கால்குலேட் பண்ணுறது ஒவ்வொரு நாடும் வைத்திருக்கக்கூடிய புள்ளி விவரங்களோட தரத்தை ஐஎம்எஃப் மானிட்டர் பண்ணுது.
okay
full fledged capitalist கண்ட்ரியாக இருக்கக்கூடிய அமெரிக்காலேயோ இல்லை ஐரோப்பாலேயோ கூட வந்து இந்த கேடுகட்ட காரியத்தை அவங்க பண்ணல. டேட்டாவையே கில் பண்ணுறாங்க. இது அப்பட்டமான சர்வாதிகார நாடு. சர்வாதிகாரத்தை விட மோசமாக போகுது இது. டேட்டாவை கில் பண்ணுறான். You are killing the data. டேட்டாவே இல்லை. உங்கள் டேட்டாவோட தரன், உங்களுடைய புள்ளி விவரங்களோட தரன் உலகத்திலே அதல பாதாளத்தில் இருக்குன்னு ஐஎம்எஃப் சொல்லுது. அப்போ எந்த அடிப்படையில் மோடி கவர்மெண்ட் வந்து வளர்ந்துருச்சுன்னு சொல்லக்கூடிய டேட்டாவை நீ எடுத்துப்ப? இது ஒரு science. Economics is a science.
okay.
அதனால தானே எம்எஸ்சி எக்கனாமிக்ஸ்னா லண்டன்லலாம் நீ வந்து எம்எஸ்சி எக்கனாமிக்ஸ் தானே. Economics is a science, it's a queen of science. இப்போ புள்ளி விவரங்களோட தரத்தையே காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டு எவ்வளவு கேடுகட்ட மக்கள் விரோத அரசாக இருக்க முடியும்? இப்போ அந்த அடிப்படையில் வாங்க, இந்தியா வளர்ந்துடுச்சு, எத்தனை நாளைக்கு இந்த இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை வச்சுருக்குன்னு சொல்லக்கூடிய வாதம் எவ்வளவு ஒரு உளுத்து போன புழுத்து போன மனிதாபிமானம் இல்லாத எத்தகைய விஞ்ஞான பின்புலமும் இல்லாத உண்மைக்கு மாறான ஒரு வாதம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள.
இல்லை, மூடுறவங்களா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அவங்க சொல்கிறாங்க.
அது நல்ல விஷமத்தனமானதுங்க. அது ரொம்ப விஷமத்தனமானது.
ஆ ஆ
அது வந்து நீ வந்து நூறு நாளுன்றதை நூற்றி இருபத்தஞ்சி நாளுன்றதை அது வந்து நேரத்துக்கு ஏற்ப அது ஏற்று ஏற்றி கொடுக்கப்படும் அல்லது குறைக்கப்படும்.
எப்படி சொல்கிறீங்க?
அது வந்து அப்புறம் வந்து அந்த செவன் டேஸ் டு ஃபிஃப்டீன் டேஸ்ன்றதை வந்து மேக்ஸிமம் இருந்ததை வந்து குறைக்கிறான்.
ஆ
செவன் டேஸ்ன்னு என்னமோ குறைக்கிறான்.
ஃபினான்ஷியல் பேர்டனை தூக்கி ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே போடுறான். அப்புறம் எந்தெந்த துறைகளில் வேலை செய்யணுன்றதை மோடி கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் முடிவு செய்யும். இன்னொன்று என்ன சொல்கிறான் வந்து விதைப்பு காலத்தில் அறுவடை காலத்தில் வந்து கூப்பிடக்கூடாதுன்றான். இது வந்து பண்ணை அடிமைத்தனத்தை ஊக்குவிக்கிறது. இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு எதிராக பேசுகிறவனெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் என்ன சொல்லுவான், எனக்கு வயலில் வேலை செய்ய ஆள் இல்லைங்க, எவ்வளோ கொடுத்தாலும் வரமாட்டேன்றான்.
Sir, actually it's a problem inside Tamil Nadu also sir.
K இரு, அதை தான் நான் சொல்கிறேன், கேளுங்க. இது ரொம்ப வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மேம்போக்காக பார்த்தா தெரியும். மார்க்கெட் டிசைட் பண்ணுது. நீ தானே சொல்கிற மார்க்கெட் டிசைட் பண்ணுதுன்னு, மார்க்கெட் ரேட்டை கொடு. இண்டிகோவை வந்து நீ வளர்க்குற, ஏர்டெல்லை வளர்க்குற, வலியது எஞ்சும், மார்க்கெட் தானே டிசைட் பண்ணுது.
சரி,
இந்த ரேட்டு மார்க்கெட் டிசைட் பண்ணட்டும், நீ கொடு. இரநூறுபா நானூறுபா கேட்டால் கொடு. அதாவது எனக்கு வந்து வயலில் வேலை செய்ய ஆள் இல்லை, அதனால் நூறு நாள் வேலை திட்டத்தை மூடணுன்றதும் அவன் என்ன சொல்கிறான் இன்றைக்கி. இதில் ரொம்ப மோசமான ஒரு ஒரு பிரிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, விதைக்கு விதை விதைப்பு காலத்துலேயும் அறுவடை காலத்துலேயும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படாதுன்றான். எங்கெங்கே போவான் அவன்? அப்போ அவன் கொடுக்குற வேலைக்கு நீ போகணும். இது வந்து அந்த ஃபியூடல் கல்ச்சர்னு சொல்கிறோம்ல அருள், நம்ம அந்த பண்ணை அடிமைத்தனத்தை நிலப்பிரபுத்துவத்தை மறுபடியும் ரீசைக்கிள் பண்ணக்கூடிய ஒரு திட்டம் இது.
ஆமாம்.
இது பெரிய சப்ஜெக்ட் அருள். இப்போ நான் பேசுகிற விஷயங்களே கூட வந்து போதிய அளவில் வந்து தரமானவை இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்தும்.
இல்லை, ஆக்சுவலி இப்போது கரெக்டு
நம்ம ரிசர்ச் தேவைப்படுது. நம்மளும் அடுத்த முறை நம்ம உட்காரும் பொழுது ஒரு நாள் அல்லது ஒரு வாரம் அல்லது பத்து நாள் நம்ம மறுபடியும் வந்து உட்காந்து பேசுவோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். ஏன்னா நூறு நாள் வேலை திட்டத்தை எதிர்ப்பவர்கள் அடிப்படையில் பண்ணை அடிமைத்தனத்தையும் நிலப்பிரபுத்துவத்தையும் தொழிலாளர் விரோத போக்கையும் கொண்டவர்கள். ஏன்னா இது வந்துங்க ஒரு, நான் சொல்கிறேங்க, இது இந்தியாவை காப்பாற்றின ஒரு திட்டங்க. இது குறைஞ்சது ஒரு ஐம்பது லட்சம் பேராக செத்துருப்பான்.
இல்லை சார், நீங்கள் சொல்கிற வாதத்தை முழுமையாக ஏற்றுக்கிறேன். நான் அண்மையில் அது தொடர்பாக விவசாயி அருள் ஆறுமுகத்தில் ஒரு பேட்டி எடுத்திருந்தேன். அவர் இந்த பேட்டி என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் அந்த நூறாம் வேலை திட்டத்தை முழுமையாக எதிர்க்கிறோம்னு சொல்லலை, ஆனால் இது அடிப்படையாக இங்கே செய்யப்பட வேண்டிய வேளாண்மையை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிருச்சு. நான் வெளிப்படையாக ஒரு வாதத்தை வைக்கிறேன், அவர் சொன்னதே வைக்கிறேன். நூறு நாள் வேலை நீங்கள் சொல்கிறதன் காரணமாக ஒரு இடத்துல போகிறாங்க, அரசாங்கம் ஒரு வேலையை கொடுக்குது, சும்மா ஃபோட்டோ பிடிக்கிறாங்க. சில பேர் அல்லது பல பேர் வயசானவங்க தான், கஷ்டமாக தான் இருக்குது, அப்படியே உட்காந்துட்டு கிளம்பி போகிறாங்க, காசு வாங்கிட்டு போகிறாங்க. இந்த மேன் இந்த மேன் இவங்களுடைய மேன் ஃபோர்ஸ் இருக்குல்ல, இந்த ஹியூமன் ஃபோர்ஸை நம்ம விவசாயத்தில் பயன்படுத்தியிருக்கலாம். எங்கே கூப்பிட்டாலும் எங்களுக்கு கூப்பிட்டாலும் அவங்க வரமாட்டேங்கிறாங்க, விவசாயிகளுக்கு கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாங்க, அங்கே போகிறாங்க, அப்படியே கிளம்பி போகிறாங்க. இது ஒரு இவ்வளோ ஒரு சிக்கல் இருக்குன்றாங்கல்ல, அந்த சிக்கலை என்டிஏ அட்ரஸ் பண்ணியிருக்குல்ல.
இல்லை இல்லை இல்லைங்க, இது வந்து மேம்போக்காக பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தோணும் அருள். இவர்கள் வந்து சித்தாந்த ரீதியாகவே இந்த திட்டத்துக்கு எதிரானவர்கள். நீங்கள் பிஜேபினா என்ன, ஆர்எஸ்எஸ்னா என்ன, வலதுசாரி பொருளாதாரம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். இந்த நான் கூப்பிட்டேன் எனக்கு ஆள் வரலன்னா நீ மார்க்கெட் ரேட்டை கொடு, நீ தானே சொல்கிற எல்லாத்தையும் மார்க்கெட் டிசைட் பண்ணுதுன்னு, அது எப்படி வராமல் போயிடுவான்? சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் கொண்டு வரல, இது ஊற்றி மூட போகிறான். அது மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நேரடியாக மூடுனா பிரச்சனை வரும், நேரடியாக மூடுனா சிக்கல் வரும். அதனால் மறைமுகமாக மூடுறதுக்கான வேலை இது. ரெண்டாவது, இந்த திட்டத்தில் குறைகளே இல்லைன்னு நான் சொல்லலை. அந்த குறைகளை அட்ரஸ் பண்ணணுமே ஒழிய திட்டத்தையே நீங்கள் கருவறுக்கக்கூடாது. இது திட்டத்தையே கருவறுக்கிற வேலை.
ஓகே,
அதாவது வந்து அதுக்கு செலவு பண்ணுற பணன்றது வந்து பல ஆயிரம் கோடி மத்திய அரசாங்கத்தோட பணம் செலவு பண்ணுறதை மோடி அரசு விரும்பலை. இந்த பதின பத் பன்னெண்டு ஆண்டுகளில் மோடி அரசாங்கத்தோட தாரக மந்திரன்றது என்ன? கல்வி, சுகாதாரம், மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களுக்கு அரசு செலவு பண்ணுறதை எவ்வளோ குறைக்கணுமோ குறைக்கணும் இல்லையா? அதை ஒத்துப்பீங்க நீங்கள். எல்லாத்தையும் குறைச்சிட்டே வந்து முழுக்க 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 தனியார்கிட்ட, அதுலேயும் ஒரு நேர்மையான தனியாராக இருந்தால், இப்போ சிங்கப்பூர் மாதிரி இருந்ததுன்னா கூட பரவாயில்ல.
தனியார்கிட்ட கொடுக்கிறது
குரோனி கேபிட்டலிசம், அரசை நம்பி இருக்கக்கூடிய ஒட்டுண்ணிகள் தான் வளருவாங்க. அதானி தான் வளருவார்.
மோனோபொலி
மோனோபொலி. இதோ இப்போ நியூக்ளியர் பில்லை கொண்டு வந்துட்டான், ப்ரைவேட்டைசேஷன் அலோவ் பண்ணியாச்சு. லைபிலிட்டி கிளாஸ் வந்து நஷ்ட ஈடுக்கு வந்து உச்சவரம்பு மூவாயிரம் கோடின்னு வச்சுட்டான். போபால் மாதிரி ஒரு ட்ராஜடி நடக்கு, ஒன்றும் இல்லைங்க, திருவ நம்ம திருநெல்வேலி கூடங்குளத்தில் ஒரு நியூக்ளியர் நடக்கக்கூடாதுங்க. ஒரு வேளை ஏதாவது ஒரு விபத்து நடந்ததுன்னா முடிஞ்சுது.
முடிஞ்சுது.
அங்கே மூவாயிரம் கோடி எந்த அளவுக்கு பத்தும்? அமெரிக்காவில் எந்த நியூக்ளியர் பிளான்ட்டுக்குமே லைபிலிட்டி கிளாஸ் கிடையாது. அது தெரியுமா உங்களுக்கு?
ஓகே
சீலிங் கிடையாது. எவ்வளோ நடக்குதோ அவ்வளோத்தையும் நீ கொடுத்தாகணும். முப்பதாயிரம் கோடினா முப்பதாயிரம் கோடி நீ கொடுத்தாகணும். இல்லை முந்நூறு கோடி தான் சொன்னால் முந்நூறு கோடி கொடுத்தாகணும். சீலிங் எப்படி வைப்ப நீ?
ஓகே
நீ சீலிங் வைக்கிற மூணாயிரம் கோடின்னு இதை விட ஒரு அயோக்கியத்தனம் ஏதாவது உண்டா? அதுக்கு என்ன மாதிரியான நகாசு வேலை பண்ணுறாரு மந்திரின்னா ஜிதேந்திர சிங். ஏன்னா இதே பிஜேபி தான் ரெண்டாயிரத்தி எட்டில் நியூக்ளியர் பில் கொண்டு வரும்பொழுது இந்த லயபிலிட்டி கிளாஸ் சப்ளையர்ஸுக்கு வந்து அதில் எந்த விதமான பங்கும் கிடையாதுன்னு மன்மோகன் சிங் கவர்மெண்ட் கொண்டு வந்தப்போ இல்லை இல்லை சப்ளையர்ஸையும் அதில் உட்படுத்தணும், அவனுக்கு வந்து அதில் பங்கு இருக்குன்னு சொல்லி அந்த கிளாஸில் தான் அவங்க அதை எதிர்த்தாங்க. அதை வந்து இப்போ அதையே உல்ட்டா பண்ணுறாங்க. கேட்டால் என்ன சொல்றார் மந்திரி, விஞ்ஞானம் வளர்ந்துடுச்சு, ரெண்டாயிரத்தி எட்டில் இருந்த விஞ்ஞானம் இல்லை, இப்போ விபத்தே வராதுன்றாரு. ஹலோ, எவனுமே சொல்ல முடியாது. அது ரொம்ப dangerous technology.
உண்மை உண்மை
Nuclear technology is a dangerous technology. ஆனால் அதை தவிர்க்கவும் முடியாது. இன்ன வரைக்கும் அந்த ஸ்பெண்ட் ஃபியூவலை என்ன பண்ணுறது நமக்கு தெரியல இல்லையா?
தெரியல.
இதில் நீ மூவாயிரம் கோடின்னு கேப் வைக்கிற. அந்த பில்லோட பேர் அக்ரோனிம் சாந்தி. இந்த ஆட்சியாளர்களோட வக்ரத்துக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. இது இந்த வக்ரம் இந்திரா காந்தி கிட்டே இருந்தது. ஏன்னா எழுபத்தி நாலில் பொக்ரானில் இந்திரா காந்தி நியூக்ளியர் பாம்பு வெடிச்சப்ப வச்ச பேர் என்ன தெரியுமா?
சோதனை பண்ணாங்க,
புத்தா ஸ்மைல்ஸ்.
புத்தனின் சிரிப்பு
ஸோ இந்தியா இந்திய ஆட்சியாளர்களோட வக்ரம் என்பது அன்றையிலிருந்து இன்று வரை தொடர்கிறது. இப்போ இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் நான் சொல்கிறேன், இது ஐசோலேட்டடாக பார்க்காதீங்க. வித்துட்டானுங்க நாட்டை மொத்தமாக கூறு போட்டு வித்தாச்சு. ஒரு முழு பொருளை முதலாளித்துவ நாட்டில் கூட இது நடக்காதுங்க. சிங்கப்பூரில் தனியார் துறையை ஊக்குவிக்கிறான்னா பொதுத்துறையை அவன் அழிக்கலை. இவன் பொதுத்துறையை அழித்து தனியார் கொடுக்குறான். பிஎஸ்என்எல் சென்னை டெலிஃபோன்ஸ் அழித்து பிஎஸ்என்எல் உருவாக்கி பிஎஸ்என்எல் ஸ்ட்ரக்சரை தூ பூரா தூக்கி ஏர்டெலுக்கும் ஜியோக்கும் கொடுக்குறான்.
கொடுத்துட்டாங்க.
அங்கே அப்படி கிடையாது. தனியாரை வளர்க்குறான், அலோவ் பண்ணுறான்னா சிங்கப்பூரோட டெலிகாம் ஸ்ட்ரக்சர், கவர்மெண்ட் ஸ்ட்ரக்சர் அப்படியே இருக்கணும். அதுலேருந்து ஒத்த பைசா நீ எடுக்க முடியாது, ஒரு ஸ்க்ரூவை கட்ட முடியாது. நீ போட்டி போட்டு வளர்ந்து வா. இது கிடையாது. இது இது உண்மையான முதலாளித்துவமும் கிடையாது. இது இதுதான் குரோனி கேபிட்டலிசம். எனவே இதுலேருந்து நீங்கள் வச்சு பார்க்க வேண்டியது நூறு நாள் வேலை திட்டத்தில் மாற்றி இருப்பது பெயர் மட்டுமல்ல, அதனுடைய உள்ளக்க உள்ளடக்கத்தின் மாற்றம் இந்தியாவில் மிகப்பெரிய மாற்றங்களை இந்திய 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 பொருளாதாரத்தில், இந்தியாவின் வேளாண் துறையில், இந்தியாவின் விவசாய உற்பத்தியில், பாது உற்பத்தின்னு சொல்ல மாட்டேன், இந்தியாவின் வேளாண் துறையில் வேலை இல்லாதவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. மாநில அரசுகளின் மீதான சுமை ஏற்றப்படுவது. ஸ்டாலின் ரொம்ப அழகாக, முதலமைச்சர் ஸ்டாலின் கரெக்டாக அன்றைக்கி இந்த முந்தா நாள் இந்த நேற்று நேற்றைக்கு கொடுத்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப பர்ஃபெக்டான ஸ்டேட்மெண்ட். அந்த மசோதா நிறைவேறும்போது ஒரு லாஸ்ட் மினிட் அப்பீலாக தான் அவர் சொன்னார். அவசர அவசரமாக ராத்திரி அதை ராஜ்யசபாவில் நிறைவேற்றிருக்காங்க, ஏற்றாங்க.
திமுக கடுமையாக எதிர்த்தாங்க.
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் மனசாட்சி இல்லாமல் அதிமுக அந்த தீர்மானத்தை ஆதரிச்சிருக்கு. அதிமுக வந்து இந்த தீர்மானம் பெயர் மாற்றம் முக்கியம் இல்லைங்க, பெயர் மாற்றத்தை விட முக்கியம், அது முக்கியம் தாங்க.
ஆனால் பேர் மாற்றத்தை எதிர்த்த ஒரு அழுத்தம் இது பண்ணாரு.
பெயர் மாற்றத்தை விட ஆபத்தாக உள்ள உள்ள இல்லைங்க, இல்லை அது அல்லங்க பிரச்சனை.
அது இந்தியில தான் சார் இருக்கு. அந்த பேரு முழுக்க முழுக்க இந்தியில இருக்கு சார்.
அது இங்கிலீஷ்ல இருந்தாலும் நீ எதிர்க்கணும். இப்போ அதுக்குள்ளே போய் மாட்டிக்காது. அவன் என்ன பண்ணுறான், விஷமத்தனமாக மகாத்மா காந்தி பேரை எடுக்கிறது மூலமாக உன்னை அதில் உழல வைக்கிறான், உன்னை உனக்கு உன்னை அங்கேயே சுத்த விடுறது.
அங்கேயே சுத்த விடுறது.
அப்புறம் ஹிந்திலே பேரை வைக்கிறது மூலமாக உன்னை அங்கேயே சுத்த விடுறது.
ஓகே,
சரி, இது ரெண்டையும் தமிழ் படித்து அதாவது வந்து இங்கிலீஷில் படித்துட்டு காந்திஜி பேரை வச்சுட்டா ஒத்துப்பியா நீ?
உள்ள சப்ஜெக்ட் மோசமா இருக்கு.
அப்புறம் என்ன கர்மத்துக்கு பேசுகிற? நேற்று இதை போய் அதிமுக ஆதரிக்குதுங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ அதிமுக தமிழ்நாட்டின் நலன்களுக்கு துரோகம் இழைத்து கொண்டிருக்கிறது. வரலாற்று பிழையை அதிமுக செய்து கொண்டிருக்கிறது. பிஜேபியோட சேர்ந்ததற்கான மிகப்பெரிய அரசியல் விலையை அதிமுக கொடுக்கும்.
பலவிதமான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க எம்நேரகா குறித்து. மிக்க நன்றி.
நன்றி சார்.
நன்றி நண்பர்களை, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.